வேலன் வெறியாடல்ங்கிறது எக்ஸெட் டான்ஸ் தான்.
சரி சரி.
வேலன்னே ஒரு சாதி, வேலன்மார்னே இன்னும் கேரளாவில் இருக்குங்க தெரியுமா?
சரி சரி.
வேலன்மார்னே ஒரு சாதி. வேலன் வெறியாடுதெல்லாம் களம் இழைத்து வெறியாடுவாங்க. அது அத்தப்பு கோலம் மாதிரி ஒரு கோலம் போட்டு, அதுதான் களம்னு பேர். அது மேலே நின்று தான் அந்த வேலன் ஆடுவான். அது எக்ஸட்டிக் டான்ஸ் தான். வெறியாடல் என்பது சாமியாட்டம் தான், எக்ஸட்டிக் டான்ஸ் தான் அது.
சரி சரி.
என்ன அப்படி தான் தொடங்கியிருக்கு. அப்புறம் முருக வழிபாடு போச்சு, வள்ளி வழிபாடு பெருசாயிட்டு, வள்ளிங்கிற பெண் தெய்வம் சீனை டாமினேட் பண்ணிட்டு ஆட்சி தன்னதாக ஆக்கி கொண்டது வள்ளி. நான் முருகன் இதாக போனான். முருகன் ரெண்டாவது வைதிக இதை இதாக போனான். போனது அதுக்கு தகுந்தாப்புல ஒரு வைதிக பெண்ணை கல்யாணம் பண்ணி வச்சாங்க தெய்வ யானைன்னு. அதனால் முருகன் பிராமணன் ஆகிட்டான், வள்ளி குரத்தியாகவே நிற்கிறான். இதுதான் தொல்பழங்காலத்து இதுங்க.
தொல்பா தொல்பா சரி சரி.
வள்ளுவர் தெய்யாட்டம்ங்கிறார்ல, இதைத்தான் இருக்கும்.
ஆட்டம்.
தெய்யாட்டம் அது என்ன குரல்?
தெய்யம்.
தெய்வ ஆட்டம்,
தெய்வ
தெய்யம்.
தெய்யம்.
ஐயோ.
தெய்யம் திருவிழான்னு சொல்லுவாங்க.
சங்காலத்து ஆட்டம் இதாக தான் இருக்கும்.
சரி சரி.
என்ன வேலனுக்கு கோட்டங்கள் இருந்துக்குன்னு. கோட்டங்கள் என்பன வட்ட வடிவ கோயில்கள். இன்றைக்கும் பழங்குடி மக்களுடைய கோயில் எல்லாம் வட்ட வடிவில் தான் இருக்கும். வட்ட வடிவ கோயில்கள் தான் வேலன் கோட்டம்.
படுகாசு கோவில்லாம்.
அணங்குடை முருகன் கோட்டம்ங்கிறாங்க.
காமா
முருகன் கோட்டத்தில் அணங்கு, அணங்குன்னா மோகினிகள், அணங்குன்னா மோகினின்னு அர்த்தம்.
ஓகே.
வருத்துகிறது அதான் மோகினி. அழகாலே வருத்துவது மோகினி, அதான் அணங்கு. அணங்குதல்னாலே வருத்தப்படுத்தல்னு அர்த்தம். வணங்குதல்னா மகிழ்ச்சிப்படுத்துதல், அதுக்கு எதிர்ப்பதான் அணங்குதல். ஆவணப்படம் எடுத்து மறுபடியும் அந்த விவாதத்தை தொடங்கியிருக்காங்க. கண்ணகி மித்து வந்து தமிழ் சமூகத்தில், தமிழ் கலாச்சாரத்தில் ஒரு முக்கியமான விஷயம் இல்லையா? ஏன்னா அவங்க தமிழகம் தாண்டி வெளியில் பரவுனது. இலங்கையில் அந்த பத்தினி கல்ட்டுன்னு ஒரு பத்தினி தெய்வம்னு கண்ணகியை கும்பிடுறான். கண்ணகையம்மன் கோயில் மட்டக்களப்பு கிழக்கிழங்கை பகுதியில் கண்ணகையம்மன் கோயிலுங்கிற பேரில் மட்டக்களப்பு பகுதியில் கண்ணகிக்கு கோயில் இருக்குது. இங்கே மலையாளத்தில் பகவதி அம்மன் கோயிலுங்கிற பேரில் நிறைய ஊர்களில் கோயில் இருக்குது. குறிப்பாக கொடுங்கல்லூர் பகவதி சொன்னால் அன்றைக்கி இந்த சீக்ரெட் சேம்பர் ஆஃப் கிராங்கனூர்னு இந்து சூடன் ஒருத்தர் ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க. கொடுங்கல்லூர் பகவதி கோயில் கர்ப்பகிரகத்துக்கு பின்னால் தான் ஒரு ரூம் பூட்டி கிடக்கு. எந்த பக்கமும் திறப்பில்லாத ஒரு அறை. அப்படி நிறைய கோயில் இருக்குது, பார்த்துருக்கீங்களா? நிறைய கோயில் இருக்குது. ம் அது கண்ணகியோட சமாதிங்கிறார் அந்த ஆள். ம் அதனால் அது இன்னும் கண்ணகி கதை சிலப்பதிகாரமாக ஆய்வுக்குரிய விஷயந்தான். ஆவணப்படம் எடுத்தவர் எடுத்திருந்தார் காந்திராசன்.
காந்திராஜ்.
மதுரை வரைக்கும் சமண பாளிகள் இருக்கிற பள்ளிகள் இருக்கிற ரூட் வழியாகவே வந்திருக்காங்க இருக்கும் அப்படின்னு அசியூம் பண்ணி எடுக்கிறாரு. இந்த அசம்ஷன் சரிதான். ஏன்னா அன்னைக்கு பெருவழிங்கிறதே ட்ரேடு ரூட்ஸ் தான். அதெல்லாம் இப்போ உள்ள மாதிரி டிரான்ஸ்போர்ட் கிடையாது. கிராமத்துக்கு டவுன் பஸ் விட்ட விட்ட காலம் இல்லை அது. எனவே அவங்க அது வரைக்கும் மதுரை வரைக்கும் நல்லா எடுத்திருக்காரு. அப்புறம் அவர் அவர் இதில் சரியில்லை, அதுக்கு மேற்க போகிற இது சரியாக இல்லை. மங்களதேவி கூட்டத்தையே அவர் எடுக்கலை.
ஒரு ஐயாயிரம் தாவர பெயர்களாவது சிலப்பதிகாரத்தில் இருக்குது.
ஓ.
சிலப்பதிகாரம் மொத்தமே ஐயாயிரத்தோரு அடி தான். ஆனால் ஒரு ஐயாயிரம் தாவர பெயர் அதில் இருக்குது. அதுபோக அவர் தாவரங்களுக்கு தருகிற மதிப்பு இருக்குல்ல, அதுக்கு அவர் தருகிற முன்னொட்டுக்களை பார்த்தீங்கன்னாலே ரொம்ப இதாக இருக்கும். தாவரங்கள் அடையாளப்படுத்துகிற முறை எல்லாம் ரொம்ப இதாக இருக்கும். என்ன
ஏதாவது ஒன்று ரெண்டு சொல்லுங்கள் அது மாதிரி.
மதுரையில் கோவலன் கண்ணகியும் வர்ற போது மதுரை ஆற்றில் மிதந்து வந்த பூக்களை பார்த்து இளங்கோவடிகள் ஒரு பட்டியல் கொடுப்பார். பட்டியலாக பெரிய ப பட்டியல். குருகு தொழு தளவம் கொடுங்கொடி முசுண்டை விரிமலர் அதிரல் வெண்கூதாளம் ஒன்று ஒரு பெரிய பட்டியல் கொடுப்பார். ஏன்னா அது சொல்லிட்டு அதை அவர் இலக்கியத்தோடு இணைக்கிறத பார்க்கணும். அதை பார்த்துட்டு கோவலன் கண்ணகியோ புனல் யார் என்றது பூம்புனல் யாரென அனலடை மாதரும் ஐயனும் தொழுது அதை கையெடுத்து கும்பிடுறாங்க. புனலார் அல்ல பூவாறு அப்படின்னு. ஆனால் அவர் அது காரணம் இளங்கோவடிகள் சொல்லி அதை இலக்கியத்தோடு தொடர்புபடுத்துகிறார். அவள் க வைகை பெண்ணு இவங்க ஆற்றுக்கு அக்கறைக்கு போய் இவ பட போகிற கஷ்டம் அவளுக்கு தெரிஞ்சுது. அதனால் அவள் கண்ணீர் மல் சுரந்தது அவளுக்கு. அந்த கண்ணீரை இந்த பூவாடை கொண்டு மறைச்சிக்கிட்டு அவள் போகிறான் அப்படிம்பார். தையலும் கணவரும் தனித்துயிர துயரம் ஐயமின்றி அறிந்தனள் போல தன் மீது பூவாடை போர்த்து போகிறா அப்படிம்பார். பெரிய இப்படி நிறைய இடங்கள்ல பட்டியல் கொடுப்பார் இளங்கோ தாவரங்களை பொறுத்த மட்டும்.
இப்போ தொடர்ந்து
மாதவிங்கிறதே குறுக்கத்தி செடி தானே, ஒரு தாவரம் தானே,
கொடி தான். மாவரை கொடி.
மாதவி கொடி
ஒரு கொடி. சொல்லுங்க.
அந்த ஐவகை நிலத்துக்கு அந்த kannagi வந்து ட்ராவல் பண்ணி போகிற அந்த லேண்ட்ஸ்கேப் எல்லா தாவரத்தையும் அவர் பதிவு பண்ணியிருக்காங்க.
ஆமாம், ஐ ஐந்து நில தாவரங்களையும் அவர் பதிவு பண்ணிடுறார்.
ஓ.
என்ன ஏன்னா அந்த க கதையும் அதுக்கு தகுந்தாப்புல இருக்குது. அவள் நெய்தலில் தொடங்கி மருதம் வந்து அப்புறம் முல்லை வந்து அப்புறம் கடைசியாக குறிஞ்சிக்கு போய் சேர்றா. எல்லா நிலப்பகுப்பும் அந்த இதுக்குள்ளே வந்துடுது, அந்த கதைக்குள்ளேயே வந்துடுது. இல்லை அது அவருக்கு வசதியாக போச்சு. இளங்கோவடிகள் கள ஆய்வு செய்து தான் அதை எழுதியிருக்காருன்னு இலக்கியம் படித்தவங்களுக்கு தெரியும். கள ஆய்வு பண்ணி தான் சிலப்பதிகாரத்தை எழுதியிருக்கார். ஏன்னா அவர் சொல்கிறார்ல, காவேரியை அங்கே கிராஸ் பண்ணுறாங்க ஸ்ரீரங்கத்தில். கிராஸ் பண்ணி வந்தோடனே உறையூர் நொச்சிக்காடு சொல்கிறாரு. இன்னும் தென்கரையில் தான் அந்த உறையூர் இருக்குது. நொச்சிக்காடுன்னு ஒன்று சொல்கிறார். உரையாசம் அதை நொச்சிக்காடுங்கிறான். அது ஒரு காடு இருந்திருக்கு. அங்கேருந்து வராங்க. கொடும்பாளூரை சொல்கிறாரு. கொடும்பாளூர் இன்னும் இருக்குது. கொடும்பாளூர் அந்த காலத்தில் ஒரு பெரிய நகரமாக இருந்திருக்கு. கொடும்பை நெடுங்குள கோட்டகம் புக்கால்னு கொடும்பாவூரில் ஒரு நெடுங்குளம் இருந்ததுன்னு சொல்கிறாரு. அது நீளமான குளம். அந்த குளம் இன்னும் இருக்குது. அது நீளமான அங்கேருந்து மூணு வரி வழி மதுரைக்கு பிரியுதுன்னு சொல்கிறாரு. உண்மை. ஒன்று திண்டுக்கல் வழியாக வருது, ஒன்று மணப்பாறை வழியாக வருது, ஒன்று மேலூர் வழியாக வருது.
ஆமாம்.
எந்த வழியில் போனால் என்ன? ரெண்டாவது சிலப்பதிகாரம் முழுக்க சிலம்பின் பயணங்கள்ல ஒரு நூல் எழுதியிருக்கார் பஞ்சாங்கம். சிலப்பதிகாரத்தில் எல்லா கேரக்டர்ஸும் பயணம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கண்ணகி பயணம், கோவலன் பயணம், கவுந்தியடிகள் பயணம், மாடலமறையன் பயணம், செங்குட்டுவன் பயணம், கண்ணகி தனியாக மதுரையிலேருந்து பயணம், இப்படி நிறைய பயணங்கள் நிறைய வரும். என்ன ஒரு பராசரன் ஒரு பார்ப்பான், அவன் தெற்க குமரியாடி பயணம் பண்ணி வரப்போ திருத்தங்கல்ல அதான் இது பண்ணுறான், அது ஒரு பயணம். இப்படி நிறைய பயணங்கள் சிலப்பதிகாரத்தில் பயணங்கள்லே ஒரு நூல் எழுதுகிற அளவுக்கு பயணங்கள், பாத்திரங்கள், பயணம் செய்யும் பாத்திரங்கள் சிலப்பதிகாரத்தில் இருக்குது. இப்போ அதுவே ஒரு பெரிய கல்ச்சர் இல்லையா? வரலாற்று ப்ரீ ஹிஸ்டாரிக் பெயிண்டிங் இருக்குங்க நம்மளோட குடியத்தில் ஃபாசில்ஸ் நிறைய எடுத்திருக்காங்க.
வாசஸ்
ஒரு பெரிய குகையும் கண்டுபிடிச்சிருக்காங்க.
கொகை கதை
அளவிலே பெரிய குகை வந்து குடியம் குகை தான்.
குடியம் குடியம் கதை தான்.
இங்கே வந்து சிறுமலையில் ஒன்று கண்டுபிடிச்சாங்க. அப்புறம் நீலகிரி மலையில் வந்து குணவக்கரை, கார்பன், செத்தவரை அப்படி மூணு இடத்துல குகை ஓவியம் கண்டுபிடிச்சாங்க. இப்போ அதை பற்றி அன்றைக்கி ஒரு டாக்குமெண்ட் போட்டிருக்காங்க, பாறை ஓவியங்கள்.
ஆமாம்.
நான் பாறை ஓவியங்கள் கூட பெட்ரோகிளிப்ஸ்ன்னு நினச்சி பார்த்தேன், குகை ஓவியங்கள் தான் போட்டிருக்காங்க. சர்வே பண்ணியிருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு டீம் போட்டு பத்து பேர் கொண்டு என்னையும் போட்டிருந்தாங்க. அதில் நான் எனக்கு வர முடியாது, நான் எல்லாமே குறைஞ்சது ஆயிரம் அடி இருக்கும். எங்கள் ஜூனியர் டாக்டர் ஸ்டீஃபன் இல்லை, அவர் அனுப்புகிறேன். ஃபோக்லோர் தெரிஞ்ச ஆளாக இருக்கணும், அவர் ஃபோக்லோரில் எக்ஸ்பர்ட்டு. அவர் அந்த இதில் போட்டிருந்தார். வட மாவட்டங்களில் ஒரு பத்து நாள் மத்திய அரசாங்க செலவு போட்டிருந்தார். ஃபண்டிங் ஏஜென்சி இருந்தால் நம்மகிட்ட பொட்டன்ஷியல்ஸ் இருக்குங்க. ஃபண்டிங் ஏஜென்சி இருந்தால் நிறைய ஆய்வுகள் நடத்தலாம். அதான் இங்கே பிரச்சனை.
ஐவர் மலையும் பெரிய குகை.
அது ஒன்று பிராமி இன்ஸ்கிரிப்ஷன் இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக ஒன்றுன்னு சொன்னால் அது பூ தான்.
சரி சரி.
அன்று பிறந்தது வம்ப மலர்மா இலக்கியத்தில். வம்புன்னா புதுசுன்னு அர்த்தம், வம்பு சண்டைனா புது சண்டைன்னு அர்த்தம், தொல்லைனா பழைய சண்டைன்னு அர்த்தம்.
ம்.
இவன் என்ன வம்பு எழுத்துட்டான்னா புதுசாக வர தொல்லைக்கு பேர் தான் வம்பு.
சரி.
வம்ப மலர்னு சொல்லுவான். ஃப்ரெஷ்ஷாக உள்ளது, புதுசாக உள்ளது ஒன்று. ரெண்டாவது பூக்களுடைய அழகும் மணமும் மனிதனாலே செய்ய முடியாது. வனாந்தரத்திலே கிடக்கிற இந்த புஷ்பங்களை பாருங்கள், சர்வ மகிமை உள்ள சாலமனும் காணாத உடைகளை அல்லவா அவைகள் உடுத்தி இருக்கின்றன பாரு இயேசு. ஆ இந்த பூக்களுடைய அழகு, மனம், தூய்மை, இது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் இவ்வளவு அழகும் மனமும் தூய்மையும் உடைய பொருளை மதிக்கிற இறைவனுக்கு கொடுக்கணும்னா பூவை. மனித நாகரிகம் தொடங்குகிற காலத்து நிகழ்வுகளில் இதெல்லாம் ஒன்று, சமூக அசைவுகளில் ஒன்று.
ஒவ்வொரு திணைக்கும் ஒவ்வொரு பூ அந்த மாதிரி.
ஆ ஆமாம்,
ஆ. அந்த வழக்கம் எப்படி எப்படி வந்திருக்க முடியுங்கய்யா?
அது சனாதன மதத்தாலும் கூட அது நிராகரிக்க முடியல. சிவபெருமானுக்கு ஊமத்தை, வில்வம் இதெல்லாம் சிவபெருமானுக்குரிய பூ, திருமாலுக்கு பூ, நம்மாழ்வாருக்கு கூட மகிழம்பூ.
மகிழம்பூ தான் நம்மாழ்வாருக்கு சிம் சிம்பல்.
இப்போ சிவபெருமானுக்கு வெப்பநாடு.
வெப்ப நாடுங்க.
ஆ.
மலர்களுடைய பெருக்கம் இந்த அளவுக்கு மலர்களுடைய பெருக்கம் குளிர் நாடுகள் இருக்குமான்னு எனக்கு தெரியல. இருக்கான்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
இவ்வளவு பெருக்கம், பெருக்கம் வந்து இங்கே அதிகமோ அது மாதிரி பயிரின பெருக்கமும் அதிகம். இவ்வளவு இத்தனை வகையான பூக்கள் மேல நாடுகள் இருக்குமான்னு எனக்கு தோணலை. உயிர் நான் ஒரு தன்னனுபவமாக ஒரு விஷயத்தை சொல்லுவேன். நான் ஒரு மாதம் கனடாவில் இருந்தேன். ஏங்க, நான் மொத்தம் பார்த்த பறவையே ஒரு ரெண்டு மூணு தான், வேறு பறவையே பார்க்கல. நான் பார்த்த ஒரே ஒரு பறவை காக்கா மாதிரி வாத்து மாதிரி இருந்துச்சு. கருப்பாக இல்லை,
சரி சரி சரி
காக்கா மாதிரி வாத்து மாதிரி இருந்த ஒரு பறவை தான். அது மாதிரி நான் பார்த்த வேறு மிருகம் அப்படின்னு சொன்னால், நான் காலையில் வெளியே வந்து உட்காந்து புகை பிடிக்கிற போது, அங்கே வீட்டுக்குள்ளே குடிக்கக்கூடாது, வெளியே தான் குடிக்கணும்.
சரி
குடிக்கிற போது ரோடை தாண்டி ஒரு கருப்பு நிறத்தில் ஒரு பெருச்சாளி மாதிரி ஒன்று வரும்.
சரி.
அப்புறம் பார்த்தா அது அணில். முப்பது நாள் அந்த ஒன்றை தான் பார்த்தனே தவிர அதனுடைய ஜோடியை கூட பார்க்கல நான். கிடைக்காது.
ஆ.
அது மாதிரி ஏதோ ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போனான். அங்கே தான் அந்த ஒரு ஒட்டகம் ரெண்டு மூணு காளை மாடை பார்த்தேன். வேறு உயிர் வகைகளை நான் அங்கே பார்க்கல. அதுக்குடைய எண்ணிக்கையில் ரொம்ப குறைச்சிட்டு. அது மாதிரி பயிர் வகைகளும் எண்ணிக்கை குறைச்சிட்டு, அதனால் பூ வகைகளும் எண்ணிக்கை குறைச்சிட்டு. நான் மலர்ந்திருக்கிற ஒரு பூச்செடியை அந்த முப்பது நாளும் நான் பார்க்கல. நான் இருந்த இடமோ என்னமோ தெரில. ஆனால் தாவரங்கள் நிறைய இருந்துச்சு. அந்த நாடே காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் பூக்களை நான் பார்க்கல. நம்ம ஊரில் எவ்வளோ பூ, ஆரவாரம் வந்து நெல்லை சந்திப்புக்குள்ளே இறங்கினாலே அந்த பூக்கடையை பார்க்குறோம், அவ்வளோ பூவும் கிடக்கு. அவங்க வாழ்க்கை எப்படி இருந்தனால அவங்க பாட்டில் சூழலியல் சார்ந்த விஷயங்கள் நிறைய இருக்குது. அவ்வளோதான். சூழலியலுக்காக அவங்க பாடலை, அவங்க அவங்களுடைய வாழ்வு சார்ந்து பாடினாங்க. அவங்க வாழ் வாழ்க்கை சூழலியல் சார்ந்து இருக்குது. நான் தான் என்ன சங்க இலக்கிய தாவரங்களே தனி இது. என்கிட்ட ஒரு மாணவர் முனைவர் பட்டம் பண்ணார், ethnography of the Sangam plants, சங்க இலக்கிய தாவரங்களின் இனவரைவியல்னு பண்ணார். நூற்றி ஐம்பத்தெட்டு தாவரங்களை பண்ணார். தமிழ் பல்கலைக்கழகத்தில் ஐம்பதோ ஐம்பத்தஞ்சோ தான் பண்ணியிருந்தாங்க. இந்த மாணவர் நூற்றம்பத்தெட்டு பண்ணியிருக்காரு ஒரே மலையில்.
இது
தாவரங்களை அடையாளப்படுத்துகிற முறையிலேயே ரொம்ப இதாக இருக்கும். கருங்கால் வேங்கை, ஒவ்வொரு தாவரத்தையும் முதல்ல அது அடிமரத்தை சொல்லித்தான், அது என்ன வண்ணமோ அதை சொல்லித்தான் அடையாளப்படுத்துவாங்க. நெட்டிலை இருப்பை, சிறியிலை நெல்லி, இங்கு ஒவ்வொரு தாவரங்களையும் அடையாளப்படுத்துகிற முறையே ரொம்ப விசேஷமாக இருக்கும். நான் இந்த சுஜாதாக்கு எழுதின மறுப்புல நெய்தலை பற்றி எழுது, இருங்கழி நெய்தல்னு இருக்க அவன் என்ன கழிவு நீரில் ம மலர்ந்த நெய்தல்னு எழுதிட்டான். களி அப்படின்னா கடல் நீரும் இதுவும்
இதுவும் சேர்ற இடம்.
இது சரி.
சந்திக்கிற பகுதி. அதுக்கு சில இடங்கள் இப்போ உங்கள் இதில் எழுதி கண்டல்னு நீங்கள் பேர் சொல்கிறீங்க அந்த நிலப்பகுதி,
கண்டல்.
கண்டல் கண்டிப்பாக.
களிமுகம், பழைய களிமுகம். அந்த இடத்தினுடைய ஈகோ சிஸ்டமே வேறு, அந்த இடத்துல உள்ள மீன்களே வேறு.
நன்னீரும் கடல் நீரும் சந்திக்கிற இடத்துல உள்ள மீன்கள் வேறு, செடிகள் வேறு, பூக்கள் வேறு. அங்கே உள்ளது நெய்தல். நெய்தல் அந்திமந்தாரைன்னு எழுதியிருக்காரு.
ஆ.
அந்த கட்டுரையில், இந்தியாட்டுடைய கட்டுரையில் எழுதியிருப்பாரு. நினைவு இருக்கா?
ம். ம்.
இந்த செப்டி டேங்கிலே பூப்புக்கு இந்த பேரை உள்ள தள்ளி பறிச்சுட்டு வாடான்னு சொல்லியிருக்கணும். செத்து போயிட்டான். பரதவர்கள் தொல்குடி. சங்க இலக்கியத்தில் அவங்கள பற்றி அவங்களுக்கு ஒரு தனி அரசு இருந்ததாக குறிப்பு இருக்குது.
ம்.
தென்பரதவர் மிடல் சாய வடவடுகர் வாழோட்டியினார்கள். இன்னமும் தூத்துக்குடியாருடைய எச்சப்பாடுகள்லாம் இருக்குது. அவங்களுக்குள்ள ஒரு அரசர் ஒருத்தர், கடல் அரசர்னு ஒரு அரசர் இருந்திருக்கார். அது ஜாதி பஞ்சாயத்து தலைவர் கடல் அரசர்னு சொல்லியிருக்காங்க. மச்சாடோ இதெல்லாம் அப்படி தான்.
ம்.
எனவே அவங்க தொல்குடி, அவங்களோட நிறைய தொல்குடி சடங்குகள் நிறைய இருக்குது. தாய்மொழி சார்ந்த பிரியமும் அவங்களுக்கு ரொம்ப அதிகம்.
பரதவர்களே வைணவம் சார்ந்த சிலர்.
இல்லை, பர்வதராஜபுரம்னு இப்போ சொல்லிக்கிறாங்க அவங்க.
சரி.
அது வட மாவட்டங்களில் இருக்குது.
ம்.
நான் திருக்கண்ணபுரத்தில் பார்த்தேன். அவங்க தான் திருக்கண்ணபுரம் சௌந்தரராஜ பெருமாளை மாப்பிள்ளைன்னு சொல்லக்கூடிய இது பார்த்தேன். இங்கே இங்கே வந்து முழுக்க நூற்றுக்கு நூறு கிறிஸ்தவர்கள் தான். நெல்லை மாவட்டத்தில் வந்து பரதவர்கள் வந்து நூற்றுக்கு நூறு. இன்னும் சொல்லப்போனால் வேம்பாரிலேருந்து இது வரைக்கும் அவ்வளவு கிறிஸ்தவர் தான். நூற்றுக்கு நூறு கிறிஸ்தவங்க அவங்க தான். இந்த தமிழ்நாட்டினுடைய முதல் கிறிஸ்தவ குடிகள் அவங்க தான். ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது பிரான்சிஸ் சேவியர் காலத்திலேயே அவங்க கிறிஸ்தவர். இன்னமும் அவர்கள் அந்த தொல்தமிழ் சடங்குகள் எல்லாம் வச்சுருக்கிறாங்க. இந்த வாசல் மறித்தல் சடங்கு அதெல்லாம் இன்னும் வச்சுருக்கிறாங்க. இன்னும் அவங்க தங்களுடைய மூதாதைகளை பற்றி சொல்கிற போது பரவல் புராணம்னு ஒரு ஒன்று வச்சுருக்காங்க. சிவபெருமானுடைய அந்த வலைவீசி மீன் பிடித்த திருவிளையாடலோடு தங்களை தொடர்புபடுத்திக்கிறாங்க மதுரையோட. இப்போ அதை ப பரவல் புராணம் தனியாக படித்து எழுதணும். அது மறுபதிப்பு ஆகலை. பரதவர் பாண்டியர் வம்சத்தினர்னு ஒரு புத்தகத்தினுடைய பேரை நான் பார்த்துருக்கேன் ஆர்கைவ்ஸில். புத்தகத்தை இன்னும் பார்க்கல. அவங்க தமிழ் ஐடென்டிட்டிக்கு தான் அவங்க ரொம்ப முயற்சி பண்ணுவாங்க. அவர்கள் ஒரு சுறா கொம்பை நட்டு வழிபட்டு கொண்டிருந்தார்கள் அப்படிம்பா. என்ன அது சங்க இலக்கியத்தை இது சினைச்சுரவின் கோடு நட்டு மனை சேர்த்திய வல்லடங்கினான் அப்படின்னு சங்க இலக்கியத்தை பட்டினப்பாலையிலேயே இந்த சினைச்சு சுறாமீன் கொம்பை நட்டு வழிபடுகிற வழிபாடு இருக்கிறதா சொல்கிறாங்க. தொடக்க கால கிறிஸ்தவ மிஷினரிகளும் இதை எழுதுகிற போது அவர்கள் ஒரு சுறா கொம்பை நட்டு வழிபட்டு கொண்டிருந்தார்கள் எழுதுறாங்க. அதான் அவங்க வழிபாட்டு முறை. இது எழுதலை, எழுதணும்னு ஆசைப்படுறேன்.
ம். ஆசைப்படுறேன். ஏன் பாண்டியர் வரலாறு?
கலாய்ப்போம். ஆ
ஏன் பாண்டியர் வரலாறுன்னு?
இல்லை, ஒரு இது இருக்குங்க.
பாண்டிய வரலாறு.
சேர சோழ பாண்டியர் மூணு பேர்லேயும் பாண்டியர் குடி தான் பழமையான குடிங்கிற ஒரு எண்ணம் அந்த காலத்தில் இருந்திருக்கு.
எனவே பாண்டியர்களை வெற்றி பெறுவது தான் ஒரு பெரிய வெற்றியாக சோழர்களை கருதியிருக்காங்க. படைப்பு காலம் தொட்டு மேம்பட்டு வருகிற குடிங்கிறான் பரிமேலழகன். இப்போ பாண்டியர் குடி தான் ரொம்ப பழைய குடியாக அறியப்பட்டிருக்கிறது. பாண்டியர்களுடைய தெய்வம் தமிழ் இந்தியா தமிழ்நாட்டினுடைய முதற்பெரும் தெய்வமாக தெரிகிற அந்த மீனாட்சி. பெண் முடிசூடி ஆண்டா, பெண் அரசியினுடைய ஆளுகை கீழே தமிழ்நாடு இருந்தது அப்படிங்கிறத காட்டக்கூடியது. எனவே அது மட்டும் இல்லை, அரசுருவாக்கம் அங்கிருந்து தோன்றியது என்பதற்கு அடையாளம் இன்னமும் ஆண்டுக்கு ஒரு நாள் மீனாட்சிக்கு வேப்பம்பு மாலை அணிவிக்கிறாங்க. வேப்பம்பு மாலை பாண்டியனுக்குரியது. அதை மீனாட்சிக்கு அவன் பாண்டியன் மீனாட்சியினுடைய வழியடியாராக இருந்து ஆண்டிருக்கிறான். இப்போ இதுதான் பழைய அரசாக இருக்கும் அப்படிங்கிறது இது. அதனால தான் அதை பற்றி இது. சேலத்தில் தமிழ்நாடு ஒன்று செஞ்சார், சேலம் சைக்ளோபீடியான்னு. இந்த மாதிரி எல்லா இதுவும் இவர்களுடைய ஒட்டுமொத்த தொகுப்புல இருந்தால் தமிழ்நாட்டு வரலாறு எழுத முடியும். இன்னும் அறியப்படாத கல்வெட்டுக்கள் செப்பேடுகள்லாம் நிறைய இருக்குல்ல. வெளிநாடுகளில் இந்த மாதிரி உள்ளூர் வரலாறுகள் நிறைய இருக்குன்னு சிவத்தம்பி ஐயா என்று சொன்னார். அவர் தான் தமிழியல் ஆய்வின் எல்லைகளை விரித்து காட்டின மார்க்சியவாதி. மார்க்சியம் என்பது வெறும் புத்தகம் சார்ந்த விஷயம், புரியாத மொழியில் பேசுகிறதுங்கிறது போக அவர் கள ஆய்வில் போனார். ரெண்டாவது ஒரு மாணவர் கூட்டத்தை உருவாக்கினார். இன்னும் சிவசுப்பிரமணியன் போன்றவர்களெல்லாம் அவருடைய மாணவர்கள் தான், காத்திரமான பங்களிப்புகளை செய்தவர்கள். ஆராய்ச்சி தான் மூலமாகத்தான் அவருடைய பங்களிப்பு. அஞ்சு ரூபா ஆராய்ச்சியை தொடங்குற வந்து மணி அண்ணன்கிட்ட, ஏ மணி நீ ஒரு சந்தா கொடு அப்படின்னு கேட்குறப்ப நான் கூட இருக்கேன். எங்கள் பெரியப்பா வீட்டுக்கு ஈத்த வீடெல்லாம் குடியிருந்தார். இந்த இன்னும் ரெண்டு தெரு தாண்டி தான், என்ன ஒரு சந்தா கட்டுப்பா அப்படின்னு. இப்போ அவர் தான் எல்லா ஆய்வுகளும் எல் ஆய்வுக்கு உட்படாதுன்னு சொன்னதெல்லாம் ஆய்வுக்கு உட்படுத்தினவர் அவர் தான். வில்லுப்பாட்டு கதைகள் வரைக்கும் இன்னும் தமிழ் ஆய்வின் எல்லைகளை விரித்து காட்டிய அறிஞர் மார்க்சிய அறிஞர். இல்லை இருக்குது. தமிழர் வாழ்வியல்னு ஒரு புத்தகம், கோகேசவனுடைய நண்பர், அதே அரசு கல்லூரியில் இருந்த அந்த இடதுசாரிகளில் ஒருத்தர் வே மாணிக்கம்னு ஒருத்தர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கார், தமிழர் வாழ்வியல்னு. அது மார்க்சிய இதனுடைய தொடர்ச்சி. அந்த மாதிரி யாராவது வருவாங்க, நமக்கு கண்ணுக்கு தெரியலையே தவிர வருவாங்க. இந்த மாணிக்கமே ரொம்ப நாள் கழிச்சு தான் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சார். மனித வாசிப்பு பெருக பெருக பண்பாட்டு ஆய்வு தானாக வந்துடும். அதுக்குன்னு தனியாக கோர்ஸ் நடத்த வேணாம், டிகிரி நடத்த வேணாம். மனித வாசிப்பு அப்படிங்கிறதாங்க பண்பாட்டு ஆய்வுங்கிறது. பண்பாட்டு ஆய்வுங்கிறதே மனித வாசிப்பு தான். நான் நேற்றே சொன்ன மாதிரி every man is a book to be read with. அது வயசான ஆள்லாம் கட்டாயம் படிக்க வேண்டிய புத்தகம், அவ்வளோதான். விடுதலைக்காக வாழ்ந்தவர்கள். இவர் சமூக விடுதலைக்காக வாழ்ந்தார், மனிதகுல விடுதலைக்கு. அவர் இன விடுதலைக்காக வாழ்ந்தவர். ஏன்னா ரெண்டு பேரும் வாழுகிற காலத்தில் அங்கீகாரம் பெற்றவர்கள். ஏன்னா ஆனால் பெரியார் பெற்ற வெற்றியை பிரபாகரன் பெ பெறவில்லை, காலம் அதுக்கு அனுமதிக்கலை. அவர் பன்னாட்டு பன்னாட்டு படைகள் அதுக்கு அனுமதிக்கலைங்கிறது தான்.
அது சும்மா இவனுக்கு கதை கொடுத்தான், சும்மா அடிச்சு விட்றான். வெள்ளைக்காரனுக்கு சாதியே கிடையாது, அவனும் நம்ம ராஜாக்கள் மாதிரி சாதி கிட்ட போயிடறான். என்ன அவன் கோமாம்சம் சாப்பிட்றவன் எல்லாரையும் தொடுவான், கோமாம்சம் தொட்ட கையால் இவனு. அதனால் ஒரு தலித்துக்கு என்ன இந்த உரிமையை அவர் தான் வாங்கி கொடுத்தார். எந்த ரெக்கார்டும் கிடையாது, சும்மா கற்பனையாக கிளாரிண்டாவை பற்றி கற்பனை பண்ணி மாதவையா எழுதுனதை உண்மைன்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல. இது சி தமிழ் சினிமா மாதிரி இது தீயை வச்சு அவளை எரிக்க போகிற நேரத்தில் கேப்டன் லிட்டில்டன் எம்ஜிஆர் மாதிரி பாஞ்சு வந்து காப்பாற்றி கொண்டு வந்துட்டான் பாளையங்கோட்டைக்கு.
குளோரிஃபிகேஷன் பண்ண குளோரிஃபிகேஷன் தான்.
குளோரிஃபிகேஷன் புனிதப்படுத்துறது.
குளோரிஃபிகேஷன் அதெல்லாம் பொய்.
திடீர்னு கடவுள் வந்து உங்கள் முன்னால் வந்து நின்னாருன்னா நீங்கள் என்ன என்ன கேட்பீங்க அவர்கிட்ட?
எனக்கு இப்படி கற்பனை பண்ண கூட முடியல.
இல்லை கடவுளோ தெய்வமோ, நீங்கள் நாட்டார் தெய்வமாக இருக்கட்டுமே.
இன்னும் அடுத்த பிறவியில் இங்கேயே பிறக்கணும், அதுலையாவது சிலப்பதிகாரத்தை ஒழுங்காக படிக்கணும்னு தோணும்.